அந்த வளங்களை கொள்ளையடிப்பதற்காக, அந்த வளங்களை பெறுவதற்காக பல நாடுகள் பல தரப்பிலும் பல முயற்சிகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். அந்த தலைமையகமானது அது அந்த மண் திட்டான அந்த வளங்களானது இலங்கைக்கு சொந்தமானது என்று குறிப்பிட்டிருந்தது.
பழுதடைந்த படகில் வந்த அகதிகள் கூட முள்ளிவாய்க்கால் கரைக்கு வரும் வரை கடற்படைக்கு தெரியாது.
மூன்று, மொத்தம் 6 பாராளுமன்ற உறுப்பினர்களிலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த சபைக்கு அனுப்பியிருக்கிறார்கள்.
இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமாக இருந்தால் பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும்.
இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வு ஆரம்பித்திருக்கின்றது. இதில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உரையாற்றி இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய உரைகளில் மிக முக்கியமான விடயங்களாக இடம் பிடித்திருப்பவை இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிரான துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், இந்த அரசாங்கத்தினால் எடுக்கப்பட வேண்டும் என்பது, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும், நீக்கினால்தான் நாட்டினுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் காணும் என்கின்ற விடயம் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதேவேளை இலங்கைக்கு சொந்தமான கனிம வளங்களை அபகரிக்கின்ற முயற்சியில் வெளி சக்திகள், அந்நிய சக்திகள் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் அவற்றை விரைந்து தடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் கடந்த கால ஆட்சியில் இடம்பெற்ற ஊழலால் நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. அதிலிருந்து நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளிலே கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் பல்வேறு தரப்புகளோடு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக ஆளும் தரப்பிலிருந்து பதில் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான ஒரு முழுமையான தொகுப்பினை இப்பொழுது பார்க்கலாம். இலங்கையின் கடற்புலத்திலே இலங்கைக்கு சொந்தமான ஒரு கனிம மண் திட்டினை அபகரிக்கின்ற முயற்சியில் அந்நிய சக்திகள் ஈடுபட்டிருப்பதாக ஒரு பரபரப்பான தகவலை இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்விலே பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் முன்வைத்திருக்கின்றார். இந்த கனிம மண் திட்டில் இருந்து வளத்தினை மிகச்சரியான வகையில் பயன்படுத்தினால் அது நாட்டினுடைய பொருளாதார அபிவிருத்திக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் அந்நிய சக்திகளால் அதற்கு ஆபத்து இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். அதனை அபகரிக்கின்ற முயற்சியில் அந்நிய சக்திகள் ஈடுபட்டிருப்பதாகவும், இருப்பினும் அதற்கு உரிய சட்டங்களுக்கு இணங்க அந்த கனிம மண் திட்டானது இலங்கைக்கு, இலங்கை அரசுக்கு சொந்தமானது எனவும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார்.
கடல் வளங்கள் இருக்கின்றன. இந்த நாட்டை சுற்றி அதிகளவான கடல் வளங்கள் இருக்கின்றன. இந்த வளங்களை நாங்கள் சரியான முறையிலே நாங்கள் பயன்படுத்துவதில்லை. அண்மையிலே கூட நான் நினைக்கின்றேன், அந்த குறிப்பிட்ட 6 மாசத்துக்கு முதல் எங்களது அயல் நாட்டினாலே ஜெமைக்காவிலே கடல் வளங்கள் சார்பான ஆய்வுகளை மேற்கொள்ளுகின்ற ஐக்கிய நாடு சபையின் யுஎன் ஐக்கிய நாடு சபையின் அந்த திட்டத்தின் கீழே ஜெமைக்காவில் இருக்கின்ற தலைமையகத்திலே எங்களது கடல் இங்கு இந்த இலங்கையிலிருந்து நான் நினைக்கின்றேன் 1050 கிலோமீட்டருக்கு அப்பாலே காணப்படுகின்ற கடல் படுக்கையிலே அங்கே அதிகளவான வளங்கள், மிகவும் பெறுமதியான வளங்கள் காணப்பட்டிருந்தது. அந்த வளங்கள் நான் நினைக்கின்றேன் எதிர்காலத்திலே இந்த உலகத்துக்கே தேவையான மிக அரிதான வளங்கள் அந்த இலங்கைக்குரிய சொந்தமான அந்த நிலப்பரப்பிலே காணப்பட்டிருந்தது. யுரேனியம், லித்தியம் போன்ற பெருமதி வாய்ந்த வளங்கள் காணப்பட்டிருந்தது. அந்த வளங்களை ஆராய்ச்சி செய்வதற்காக பிற நாடுகளிலிருந்து வல்லரசுக்கள், பிற நாடுகளிலே இருக்கின்ற பிராந்திய வல்லரசுக்கள், அதே போல் உலக வல்லரசுக்கள் அந்த இடத்தை ஆய்வு செய்து வருகின்றார்கள். ஆனால் அந்த வளத்தை சரியான முறையிலே நாங்கள் பயன்படுத்துவோமானால் இந்த நாடு உச்சமடைகின்ற உச்ச பொருளாதாரத்திலே செல்வ செழிப்பிலே இருக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. இலங்கையிலிருந்து 1050 கிலோமீட்டருக்கு அங்காலும், அதே போல் மாலதீவிலே இருந்து 1375 கிலோமீட்டருக்கு அங்காலும், அதே போல் இந்தியாவிலிருந்து 1600 கிலோமீட்டருக்கு அப்பாலும் அந்த கனிய வளம், அந்த வளம் பரந்து காணப்படுகின்றது. அந்த திட்டுக்களாக காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 165 சதுர கிலோமீட்டர் பரப்பிலே அந்த திட்டுக்கள் காணப்படுகின்றது. அந்த வளங்களை கொள்ளையடிப்பதற்காக, அந்த வளங்களை பெறுவதற்காக பல நாடுகள் பல தரப்பிலும் பல முயற்சிகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அண்மையிலே அந்த ஐக்கிய நாடு சபையில் ஜமைக்காவில் இருக்கின்ற தலைமை காரியாலயத்திலே அதற்கான விண்ணப்பம் கோரப்பட்டிருந்தது. ஆனால் ஐக்கிய நாடு சபையானது ஜமைக்காவில் இருக்கின்ற அந்த தலைமையகமானது அது அந்த மண் திட்டான அந்த வளங்களானது இலங்கைக்கு சொந்தமானது என்று குறிப்பிட்டிருந்தது. ஆகவே சரியான முறையிலே சரியாக அந்த வளங்களை நாங்கள் பயன்படுத்துவோமானால் இலங்கைக்கு தேவையான அனைத்து பொருளாதார வசதிகளையும் அனைத்து செல்வங்களையும் நாங்கள் இந்த இலங்கைக்கு நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
Honorable member, you have one more minute.
அதே போல்
உங்களுக்கு இன்னும் ஒரு நிமிடம் இருக்கின்றது.
இருக்கின்றது. அந்த வளங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் சரியான முறையிலே விவசாயத்தை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும்.
இன்றைய தினம் பாராளுமன்றில் உரையாற்றிய எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா சிவப்பரிசி அதிக விலைக்கு விற்கப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் அவர் உரையாற்றிய போது டெய்லி மிரர் பத்திரிகையில் 1 கிலோ சிவப்பு அரிசி 205 ரூபாய் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஊடகம் கூறுவது பொய்யென்றால் இவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யுங்கள். சிவப்பு அரிசி 265 ரூபாய். சிவப்பரிசி மீதான கட்டுப்பாட்டு விலை 220 ரூபாய். நாட்டரிசி 230 ரூபாய். தெற்கில் நாங்கள் சாப்பிடுவது சிவப்பரிசி. சிவப்பரிசி எங்கே? சிவப்பரிசி இல்லை. 3 மாத கால பகுதி உங்களுக்கு இருந்தது. நாங்கள் இப்போதுதான் வந்தோம் என்று நீங்கள் கூற முடியாது. சிவப்பரிசியை நீங்கள் இறக்குமதியாவது செய்தீர்களா? இல்லை. நெல்லை 110 ரூபாய் என்கிற உத்தரவாத விலைக்கு நீங்கள் வழங்கப் போவதாக தகவல் கிடைத்துள்ளது. விவசாயிகளுக்கு 130 ரூபாய் நெல்லுக்கு வழங்கப்பட வேண்டும். களஞ்சிய சாலைகளை நிரப்புவோம் என்று சொன்னீர்கள். உணவு மீதான வரியை குறைப்போம் என்று நுகர்வோருக்கு சொன்னீர்கள். இதை நம்பி அவர்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள். உங்களால் முடிந்தால் விவசாயிகளுக்கு 130 ரூபாவுக்கு நெல்லை வழங்குங்கள் என்று தெரிவித்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா. மீனவர்களினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தார். அதில் பல்வேறு பிரச்சனைகளை, மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற கடற்பரப்பிலே இடம்பெறுகின்ற பிரச்சனைகளை முன்வைத்து அவர் உரையாற்றியிருந்தார். குறிப்பாக இலங்கையின் வடபகுதி மற்றும் கிழக்கு பகுதி கடற்பரப்பிலே இடம்பெறுகின்ற விடயங்கள் இலங்கை அரசினுடைய இறையாண்மைக்கு தெரியத்தக்க வகையில் இடம்பெறுகிறதா என்கின்ற ஒரு சந்தேகத்தை அவர் எழுப்பியிருக்கின்றார். அண்மையில் கரையொதுங்கி இருக்கக்கூடிய மியன்மார் நாட்டு படகு கூட கரையை ஒதுங்கிய பின்னர் தான் கடற்படையினருக்கு அது பற்றி தெரிய வந்திருந்ததாகவும் ரவிகரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்.
வடபகுதியில் சட்டவிரோத கடல் தொழிலால் முற்றுமுழுதான அடக்குமுறைக்குள் மக்கள் நசுக்கப்படுகின்றார்கள், அவதிப்படுகின்றார்கள். புதிய அரசின் கவனத்துக்காக கொண்டு வருகின்றேன். இலங்கை எமது நாடு, கடலால் சூழப்பட்ட வளம் பொருந்திய நாடு. வடக்கு கிழக்கு தமிழர்களின் பூர்வீக தாயகம். எமது நாட்டிற்கு எல்லைகள் உண்டு. அடுத்த நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லைகளை தாண்டி வர முடியாது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு கடலிலே கண்காணிப்பதற்கு கடற்படை உண்டு. இங்கே வடக்கு பகுதியில் என்ன நடக்கின்றது உங்களுக்கு எல்லாம் தெரியாது. 4 மாவட்டங்களிலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு லட்சக்கணக்கான மீனவர்கள் வடபகுதியில் உள்ளனர். இவர்களுடைய வாழ்வாதாரம் அழிக்கப்படுகின்றது. செய்வதறியாது மக்கள் குமுறுகின்றனர். இந்திய இழுவை படகுகள் எமது மீனவர்களின் வாழ்க்கையை சிதைக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் மார்கழி, தை, மாசி மாதங்கள் இறால் சீசன் என்று சொல்லக்கூடிய தொழிலை வடக்கில் முல்லைத்தீவு, வடமராட்சி கிழக்கு மற்றும் வடமராட்சி இன்னும் சில இடங்களில் உள்ள மக்கள் மேற்கொள்வார்கள். இப்பகுதி மீனவர்களின் வருடாந்த சேமிப்பாக இந்த 3 மாத கால தொழிலும் அடங்கும். கடந்த சில வருடங்களாக இறால் சீசன் என்று சொல்லக்கூடிய தொழில் செய்வதற்கு இந்திய இழுவை படகுகள் முட்டுக்கட்டை போடுகின்றார்கள். முல்லைத்தீவின் கடல் கரை ஓரங்களுக்கு இந்திய இழுவை படகுகள் வருகை தந்து இழுவை மடி சட்டவிரோத தொழிலை செய்வதால் எமது மீனவர்களின் தொழில்கள் முற்றாக பாதிப்படைந்துள்ளது. கடற்படையினர் எமது நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதை விட இந்திய ரோலர்களின் சட்டவிரோத தொழில்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்றார்களோ என்ற சந்தேகம் எமது மீனவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஏன் அண்மையில் மியன்மார் பகுதியிலிருந்து பழுதடைந்த படகில் வந்த அகதிகள் கூட முள்ளிவாய்க்கால் கரைக்கு வரும் வரை கடற்படைக்கு தெரியாது. இந்த நிலைமைகள் மாற வேண்டும். எமது மீனவர்கள் சுதந்திரமாக எமது கடலில் மீன் பிடிக்க வேண்டும். தங்களின் வாழ்வாதாரத்தை அவர்கள் பார்க்க வேண்டும். சட்டவிரோத தொழில்கள் யார் செய்தாலும் தடுக்கப்பட வேண்டும், தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அடுத்த நாடுகளின் படகுகள் தங்களுடைய கடலில் தொழில் செய்யட்டும். எல்லை தாண்டி எமது கடல் பரப்புக்குள் அந்நிய படகுகள் நுழைவதை கடற்படை தடுக்க வேண்டும். உங்களால் முடியாவிட்டால் எமது மீனவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள். கலங்களையும் தாருங்கள், அவர்கள் பார்ப்பார்கள். தயவு செய்து வடபகுதி மீனவர்களை வாழ விடுங்கள். மீன்பிடி அமைச்சரின் கவனத்துக்கு இதை கொண்டு வருகின்றேன். புதிய அரசானது பாகுபாடு காட்டாமல் எமது மீனவ மக்களை பாதுகாக்கும் என்று நம்புகின்றோம்.
பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் உரையாற்றிய போது பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்கினால்தான் தன்னை பொறுத்தவரையில் இந்த நாடு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணும் என்கின்ற ஒரு விடயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். அத்தோடு பல்வேறு வகையான ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராகவும் அவர் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்திருக்கிறார்.
பொருளாதார நிலைமை சம்பந்தமாக விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தமட்டிலே இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமாக இருந்தால் பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். முற்றாக ஒழிக்கப்படுகின்ற போதுதான் வெளிநாட்டிலே இருக்கின்ற இலங்கையர்கள் தங்களுடைய முதலீடுகளை துணிச்சலாக வந்து இங்கு தங்களுடைய நிதியை இங்கு கொட்ட முடியும். கடந்த முதலீட்டாளர்களாக இருக்கின்ற இங்கு முதலீடு செய்தவர்கள் மீது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்துக்கொண்டு நீதிமன்றம் செல்லுகின்ற வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அவர்கள் கூடுதலான நிதியை இங்கு வந்து போடுகின்ற போது அதை போட அனுமதி கொடுத்துவிட்டு பின்பு அதை பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக தடை செய்கின்ற, அவர்களை கைது செய்கின்ற நிலை இருக்கின்றபடியால் இந்த பொருளாதார ரீதியாக எங்களுடைய இலங்கை தனவந்தர்கள் இங்கு வந்து தங்களுடைய பொருளாதார நிலைமைகளை உற்பத்தி செய்கின்ற அல்லது ஒரு ஃபேக்டரியை போடுகின்ற நிலைமை இருக்காது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் இங்கு இந்த மிக ஒரு தொழிற்சாலையாக இருக்கலாம். அவர்கள் அதற்கான நிதிகளை கொட்டிவிட்டு பின்பு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக கஷ்டப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் சில விஷயங்களை நான் இங்கு எடுத்துக்கூற விளைகின்றேன். எங்களுடைய அபிவிருத்தி குழு மன்னாரிலே நடைபெற்றது. அந்த அபிவிருத்தி குழுவிலே சில தீர்மானங்களை நாங்கள் எட்டினோம். அந்த தீர்மானங்களிலே முதலாவது வவுனியா பல்கலைக்கழகம் அதன் வளாகத்தை மன்னாரிலே தொடர வேண்டும் என்ற தீர்மானமாக அது எடுக்கப்பட்டது. ஏற்கனவே நிலம் எல்லா விடயங்களிலும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்ற சூழலில் இந்த வளாகத்தை அமைப்பதற்கான வருகிற வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். நாங்கள் அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எங்களுடைய தலைவரும் அதற்கு மிக ஆதரவாக ஆதரவளித்தார். ஆகவே அவரும் இதற்கு நல்ல முயற்சி எடுப்பார் என்று நான் நினைக்கின்றேன். அடுத்தபடியாக ஜனாதிபதி அவர்களும் புதிய அரசாங்கமும் இந்த முப்படைகளுடைய அவர்கள் ஆக்கிரமித்த நிலங்கள், பொதுமக்களுடைய நிலங்களை விடுவிப்பதாக வாக்குறுதி அளித்தார்கள். அந்த அடிப்படையிலே உதாரணமாக வன்னி பிரதேசத்திலே கூடுதலான நிலங்கள், பொதுமக்களுடைய காணிகள் இந்த முப்படைகளின் அதிகாரத்துக்குள் இருக்கிறது. அதை உடனடியாக விடுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் உரையாற்றும் போது யாழ்ப்பாண மாவட்டத்திலே இருக்கக்கூடிய 6 ஆசனங்களில் 3 ஆசனங்களை தந்து தங்களை மக்கள் பெரு வெற்றியடைய செய்திருக்கிறார்கள். அதற்கான சேவைகளை செய்வதற்கு நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். நாட்டை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து படிப்படியாக மீட்டெடுக்கின்ற நடவடிக்கைகளிலே இப்பொழுது தங்களுடைய கட்சி களமிறங்கி இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலும் பல்வேறு தரப்புகளோடு பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருவதாகவும் இன்னமும் பல்வேறுபட்ட அபிவிருத்தி முயற்சிகளை தேசிய மக்கள் சக்தி மேற்கொண்டு வருவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெரிவித்திருக்கின்றார்.
யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியிலே 80,830 வாக்காளர்கள் எங்களுக்கு வாக்களித்து கிட்டத்தட்ட 25 வீதமான வாக்காளர்கள் எங்களை வாக்களித்து மொத்தம் 6 பாராளுமன்ற உறுப்பினர்களிலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த சபைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவருடைய நம்பிக்கை நீண்ட காலமாக இந்த நாட்டிலே புரியோடி போயிருக்கின்ற பிரச்சனைகள் காரணமாக விரக்தியுட்டு ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி இந்த மக்கள் எங்கள் மீது தங்களுடைய நம்பிக்கைகளை வைத்து அனுப்பியிருக்கின்றார்கள். எனவே அவருடைய நம்பிக்கை வீண் போகாதவாறு அவர்களுக்கு நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய நிச்சயமாக நாங்கள் அந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக திரசங்கல்பம் போட்டுள்ளோம். உள்நாட்டவர்கள் உள்நாட்டில் ஏற்பட்ட முரண்பாடுகள், கோவிட் தொற்று காரணமாக மற்றும் கடந்த காலங்களிலே நடைபெற்ற ஆட்சியினுடைய ஊழல்கள் மற்றும் தவறுகள் காரணமாக இந்த நாடு மிக மோசமான ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்திருந்தது. இந்த நாடு படுகுழியிலே வீழ்த்திருந்தது. அப்பொழுதுதான் நாங்கள் இந்த ஆட்சியை எடுத்திருக்கின்றோம். அது மக்களுடைய பெரும்பாலான மக்களுடைய நம்பிக்கை இந்த நாட்டிலே புதிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால தவறிலிருந்து நாங்கள் மீண்டு இந்த உலகத்திலே இருக்கிற நாடுகளுக்கு ஒப்பாக இலங்கை நாடும் வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக அவர்கள் எங்களை இந்த அரசாங்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். மிகவும் மோசமாக பாதிப்படைந்த இந்த நாட்டை நாம் மிகவும் நிதானமாகவும் அவதானத்துடனும் அதே நேரம் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் நாங்கள் மக்களுடைய தேவைகளை உணர்ந்து மிகவும் சரியான திட்டத்துடன் இந்த நாட்டை நாங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம். 2023ஆம் ஆண்டில் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை ஓரளவுக்கு திருப்தியாக இருந்தாலும் அதற்காக அரசாங்கம் மட்டுமல்லாது நாங்கள் அனைவரும் ஒரு நீண்ட பயணத்தை செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக இந்த நாட்டு மக்கள் அனைவரும் எங்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த இந்த வேளையிலே நெருக்கடிக்கு காரணமாயிருந்தவர்கள் 2022 ஏப்ரலில் ஒருதலை பட்சமாக வெளிநாட்டு கடன் பெறுவதை நிறுத்தியிருந்ததோடு 4 வருட காலத்துக்குள் 8 தவணைகளாக நடைபெற்ற இருந்த 3 பில்லியன் டாலர்கள் வரையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதிகளை சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைத்தனர். கடந்த காலங்களில் கடன் மறுசீரமைப்பு செயல்பாடுகள் தாமதிப்பு மற்றும் கடினமான தன்மை காரணமாக நாடு மேலதிக செலவை செய்ய வேண்டியிருந்ததோடு மக்கள் மீது அதிக வரிச்சுமையை ஏற்படுத்த வேண்டிய சூழலும் காணப்பட்டது. எவ்வாறாயினும் மக்கள் நலனை கொண்டு இந்த மக்களுக்காக இந்த அரசாங்கம் திரசங்கத்துடன் பயணித்து வருகின்றது. அதே நேரம் கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதுடன் பல மட்டங்களில் இணக்கப்பாடும் கண்டு வருகின்றது. நமது நிதி ஸ்திரத்தன்மை மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளை சுயாதீன மூன்றாம் தரப்பால் பாராட்டப்பட்டதோடு அதே நேரம் அதனுடைய தராதரம் உயர்த்தப்பட்டும் இப்பொழுது காணப்படுகின்றன. அதற்காக நாம் 2024 டிசம்பர் 20ஆம் தேதி நடைமுறையில் உள்ள பிணைமுறிகளுக்கு பதிலாக புதிய பிணைமுறிகளை வெளியிடுவதை ஆரம்பித்து அதை வெற்றிகரமாக நிறைவேற்றி வருகின்றோம்.
நாளைய தினமும் பாராளுமன்ற அமர்வு இடம்பெற காத்திருக்கின்றது. samugam ஊடகத்தின் வலையொலி பக்கத்தில் நேரலையாக இது ஒளிபரப்பப்படுகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள samugam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.